உற்சாகமாய் சொல்லும் அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம். எல்லாரும் கரங்களை தட்டி. ஏசாயா 61ஆம் அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏசாயா 61 அதனுடைய 1வது வசனம். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறவும். ஆமென் சொல்லுவோம். ஆமென், அல்லேலூயா. ஒரு மனிதன் சொன்ன வார்த்தை அல்ல, தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தை அல்ல, பரிசுத்தவான்கள் சொன்ன வார்த்தை அல்ல, தீர்க்கதரிசிகளுக்கெல்லாம் மேலான தீர்க்கதரிசி ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன கர்த்தருடைய மகிமையான தீர்க்க தரிசன வார்த்தை. எல்லோரும் கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அல்லேலூயா. அவருடைய வார்த்தை என்ன? தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். சபையில நம்மளாம் சாட்சி சொல்ல சில நேரத்தில் வெட்கப்படும் போது, செய்த நன்மைகளை பெற்ற அபிஷேகத்தை வெளிப்படுத்துவதற்கு முன்வராமல் தயங்குகிற பொழுது, சில பேர் தனிமையிலே ஜெபிக்கிற பொழுது ஆவியிலே நிரம்பி அந்நிய பாஷை பேசி ஜெபிப்பார்கள். வெளிப்புறத்திலே வருகிற பொழுது ஒன்றையும் பெற்றுக்கொள்ளாதவர்களைப் போல தங்களை வெளிக்காட்டுவார்கள். அப்படி நிறைய விசுவாசிகள் இருக்கிறார்கள். ஜெப வீட்டுக்கு வரும்போது ஆவியில நிரம்புகிற ஒரு அனுபவம், அந்நிய பாஷை பேசுகிற ஒரு அனுபவம், தேவனுடைய ஆவியை பெற்றவள் ஆவியை பெற்றவன் என்கிற ஒரு அனுபவம் என்றால், வெளியிலே வேலை ஸ்தலங்களிலே மற்ற கூடுகைகளிலே குடும்பங்களிலே தலை காட்டுகிற பொழுது ஒன்றும் தெரியாத, ஒன்றையும் பெற்றுக்கொள்ளாத, தேவனுடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்ளாத ஒரு அனுபவத்தில் இருக்கிறதை போல பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை மறைத்து, பெற்றுக்கொண்ட வல்லமைகளை ஒடுக்கி, பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை அடக்கி ஒடுக்கி, ஏதோ ஜெப வீட்டில் வருகிற பொழுது அதை வெளிப்படுத்துவதும் மற்ற புறத்தில் அதை அடக்கி கொள்வதும். ஆனால் இயேசு சொல்லுகிறார், தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எல்லாரும் கரங்களை தட்டி, தேவனுடைய பிள்ளையே, எந்த ஸ்தலத்திலும் எந்த தெருவிலும் எந்த இடத்திலும் எந்த பட்டணத்திலும் வேலை ஸ்தலத்திலும் எந்த தெருவிலும் எந்த இடத்திலும் குடும்பத்திலும் நானும் நீங்களும் சொல்லணும், தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். சொல்லுங்க அல்லேலூயா. உற்சாகமாய் சொல்லும் அல்லேலூயா.
பகிரங்கமான ஒரு அறிக்கை, பகிரங்கமான ஒரு அறிக்கை. தேவனுடைய ஆவியை பெற்ற ஒரு தேவனுடைய பிள்ளை எந்த இடத்திலும் தன்னை தேவனுடைய பிள்ளை என்பதை வெளிக்காட்ட வேண்டும். ஒரு அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. எந்த ஸ்தலத்திலும் நான் தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நான் சாதாரண மனிதன் அல்ல, தேவனுடைய ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறார். நான் விசேஷித்தவன், நான் விசேஷித்தவன். அதுதான் கர்த்தர் சொன்னார், இஸ்ரவேலே நீ பாக்கியவான். அநேக நேரங்களிலே நம்மை குறித்து ஒரு தாழ்வு மனப்பான்மை, நான் என்ன அபிஷேகத்தை பெற்று என்ன, ஒடுங்கின ஆவியுடையவர்களை போல மற்றவர்களுக்கு முன்பதாக என்னால ஒண்ணுமில்லை, என்னால ஒண்ணும் சரியில்லைன்னு புலம்புகிறோம். ஆனால் கர்த்தர் என்னை குறித்து உங்களை குறித்து நாம் ஒரு தாழ்வு மனப்பான்மை கொள்ளுகிற பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், இஸ்ரவேலே, அது ஆரம்பத்தில் சொன்ன, இப்போது ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த ஜெப வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் பாக்கியவான்கள். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எழும்பு சீயோனே, எழும்பு சீயோனே. இயேசு சொல்லுகிறார், தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். இந்த ராத்திரி வேளை ஆவியை பெற்ற தேவனுடைய பிள்ளையே, எந்த ஸ்தலத்திலும் எந்த இடத்திலும் நீ தேவனுக்கு சாட்சி நீ சொல்லணும், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். சொல்லுங்க அல்லேலூயா. கரங்களை தட்டி சொல்லுங்க அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய ஆவி, அவருடைய மகிமை நமக்குள்ளே. ஆமென் சொல்லுங்க. உற்சாகமாய் சொல்லுங்க அல்லேலூயா. எல்லாரும் கையை தட்டுங்க அல்லேலூயா. எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். இந்த ராத்திரி வேளையிலே தேவ சமூகத்திலே வந்து ஆராதிக்கிற தேவ பிள்ளையே, நீ சாதாரணமானவள் அல்ல, நீ சாதாரணமானவன் அல்ல. தேவனுடைய பலிபீடத்திற்கு முன்பதாக, கிருபாசன தண்டைக்கு முன்பதாக அமர்ந்து இந்த இரவு வேளையில தேவனை முகமுகமாய் நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். உண்மையாக என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய ஆவியை பெற்ற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில வெளிப்படுகிற குணாதிசயங்கள் அல்லது கிரியைகள் என்னவென்றால், எல்லாரும் சொல்றாங்க, நான் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறேன், இந்த அபிஷேகத்தை பெற்றிருக்கிறேன், இந்த அபிஷேகத்தை பெற்றிருக்கிறேன். சொல்லிலே மட்டுமல்ல, சொல்லிலே மட்டுமல்ல, உண்மையான ஒரு மனிதன், ஒரு தேவனுடைய ஆவியினால நிரப்பப்பட்ட ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலிருந்து வெளிப்படுகிற கிரியைகள் என்ன? சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஒரு அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. தேவனுடைய ஆவியை பெற்ற உண்மையான ஒரு விசுவாசி சிறுமைப்பட்ட ஜனத்தை கண்டு அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க புறப்பட்டு போகிறார். ஆமென் சொல்லுங்க, ஆமென். ஆனதால இங்கே முத்துநகர் ஜெப வீட்டின் சார்பில் அநேக மிஷினரிகளை இயேசுவை அறிந்திராத கிராமங்கள் பட்டணங்களில் சுவிசேஷ ஊழியங்களை செய்யத்தக்கதாக கர்த்தர் ஆமென் அநேக ஆத்துமாக்களை அறுவடையை செய்யத்தக்கதாக இங்கிருந்து அநேக ஊழிய பிள்ளைகளை எழுப்பி தேசமெங்கிலும் சுவிசேஷத்தை அறிவிக்கத்தக்கதாக.
ஆமென் சொல்லுவோம், ஆமென், அல்லேலூயா. நீங்கள் தேவனுடைய ஆவியை பெற்றது உண்மையானால், கர்த்தருடைய ஆவியானவர் உனக்குள்ளே உங்களுக்குள்ளே இருப்பது உண்மையானால், உங்களுக்குள்ளே ஒரு பாரம் இருக்க வேண்டும். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஒரு பாரம். ஆமென் சொல்லுங்க, ஆமென். ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார், அதற்காகவே என்னை அபிஷேகம் பண்ணினார். ஆமென் சொல்லுங்க, ஆமென், அல்லேலூயா. நினைச்சு பாருங்க, எத்தனை பேர் ஆவியில நிரம்புகிறோம், எத்தனை பேர் அந்நிய பாஷை பேசுறோம். சபைக்கு வரும்போது மட்டும் அதை வெளிப்படுத்துகிறோம், சபைக்குள்ள வருகிற பொழுது ஜெபிக்கிற நேரம் மட்டும் அதை வெளிப்படுத்துகிறோம். ஆனால் கிரியைகளிலே ஒன்றுமில்லை. தேவனுடைய ஆவியானவர் எனக்குள்ளே உங்களுக்குள்ளே இருப்பாரானால் கிரியை வெளிப்பட வேண்டும். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கவே இயேசு சொல்லுகிறார், அதற்காகவே என்னை அபிஷேகம் பண்ணினார். ஆமென் சொல்லுங்க, ஆமென், அல்லேலூயா. பவுல் சொன்னார், சுவிசேஷம் என் மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது, அதை நான் அறிவியாதிருந்தால் எனக்கு ஐயோ. ஆமென் சொல்லுங்க, ஆமென். 1990ஆம் ஆண்டுல பம்பாய் தேசத்துல வச்சு கர்த்தரனை சந்திச்சார். நான் இங்கெல்லாம் வில்லு பாட்டு பாடி பிடிங்கண்ணே 6 6 இங்கெல்லாம் பாருங்க, கன்னியாகுமரி மாவட்டத்தில், தமிழ்நாட்டில், கேரளாவில், எல்லா தேசங்களும் இருக்கிற மற்ற தேவர்களை துதித்து பாடுகிற ஒரு வில்லுப்பாட்டுக்காரனாக இருந்த மனுஷன். தன தன்னானே தன நன்னே தன நன்னே. வெள்ளிக்கிழமை பார்த்தா ஒரு சேத்திரத்துல பாடிட்டு இருப்பேன். செவ்வாய்க்கிழமை பார்த்தா இந்த அருகில் இருக்கிற தோவாளை முருகன் சேத்திரத்துல நான் பாடி இருக்கிறேன். அடுத்த வெள்ளிக்கிழமை பார்த்தா ஆரல்வாய்மொழியில் இருக்கிற சேத்திரத்துல பாடிக்கொண்டு, இரவும் பகலும் குடித்து வெறித்து அந்நிய தேவர்களை துதித்துக் கொண்டிருந்த என்னை 1990ஆம் ஆண்டுல பம்பாய் தேசத்துல வச்சு கர்த்தரனை சந்தித்தார். சொல்லுங்க அல்லேலூயா. 1990ல பவாய் என்கிற ஏரியில ஞானஸ்நானம் எடுத்தேன். கோரைகான் என்கிற இடத்துல ஒரு ஜெப வீட்டுல, சர்ச் ஆஃப் காட் ஜெப வீட்டுல வச்சு கர்த்தரனை சந்தித்து அபிஷேகம் பண்ணினார். கர்த்தர் என்னைக்கு என்னை அபிஷேகம் பண்ணினாரோ, தேவனுடைய ஆவியானவர் எனக்குள்ள வந்தபோது என்னால சும்மா இருக்க முடியாது. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பம்பாய் தெருக்கள்ல பேரு தெரியாது, ஊர் தெரியாது, 2 வருஷம் தான் இருந்தேன், சரியா பாஷை தெரியாது, ஹிந்தி தெரியாது. ஆனா ஏதாவது தெருவுல போய் நின்று இயேசு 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 நல்லவர்னு கத்துவேன். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளையை, கர்த்தருடைய ஆவியை நானும் நீங்களும் பெற்றது உண்மையானால் சிறுமைப்பட்டவர்களுக்கு உன்னிடத்திலிருந்து என்னிடத்திலிருந்து சுவிசேஷம் கடந்து செல்லத்தான் வேண்டும். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அதற்காகவே என்னை அபிஷேகம் பண்ணினார், அதற்காகவே.